மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் கணினி செயல்படாததால் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள செம்புக்குடிப்பட்டி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நேற்று நடைபெற்றது. இந்த முகாமில் கோரிக்கைகளை தெரிவிக்க ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தனர். ஆனால் கணினி செயல்படாததால் மனுக்களை பதிவேற்றம் செய்ய முடியாமல் அவர்கள் நீண்ட நேரம் காத்திருந்தனர். முகாமில் அடிப்படை வசதிகள் கூட செய்யப்படாததால் கூட்ட நெரிசலில் சிலர் மயங்கி விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. அதே நேரத்தில் துறை சார்ந்த அதிகாரிகள் பலரும் மக்களின் சிரமத்தை போக்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் அரட்டை அடித்துக் கொண்டும் செல்போன் பேசியபடியும் இருந்ததால் முகாமில் பங்கேற்றவர்கள் கடும் அதிருப்திக்குள்ளாகினர்.
மனு கொடுக்குற இடத்துல வந்து பார்த்தா சிஸ்டம்லாம் சரியாக ஒர்க் ஆகலை. கேட்டாக்க இங்கே இங்கேன்னு மக்களை போட்டு அலக்கழிக்கிறாங்க. இந்த ஆளுங்கட்சியாண்டு கரெக்டான ப்ராப்பரான இது பண்ணலை. ஆர்கனைசேஷன் வந்து தப்பாக இருக்குது. கேட்டாக்க சிஸ்டம் ஒர்க் ஆகலை, உட்காருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்கன்றாங்க. மக்கள்லாம் மயங்கி வேறு விழுகுறாங்க. அதுக்கான ப்ராப்பரான மருத்துவ இது எதுவும் அரேஞ்ச் பண்ணலை. மக்களை தேடி முதல்வர், மக்களை தேடி ஸ்டாலின்னு போட்டிருக்காங்க. ஆனால் திட்டத்துக்கு ஏற்ற ப்ராப்பரான அந்த ஆர்கனைசேஷன் வந்து தவறாக இருக்குது.